Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக செயற்பாட்டாளர் எழுத்தாளர் புதுமடம் ஹலீம் அவர்கள். தோழர் வணக்கம். தோழர் ஆஸ்திரேலியால பதினோரு யூதர்களை சுட்டு கொலை செஞ்சிருக்கிறாங்க.
வணக்கம்.
எதனால் யூதர்களை குறி வச்சு சுட்டு கொன்னாங்க? என்ன அந்த சம்பவத்தின் பின்னணி என்ன? யாரோ ஒரு இஸ்லாமியர் பேர் தாங்கி ஒருவர் தான் அதை காப்பாற்றி இருக்கிறாரு அப்படிங்கிற செய்தி வருது. இதை பாலஸ்தீன இஸ்ரேல் பிரச்சனையோடு இணைத்து பேசுறாங்க. என்ன அதற்கும் இதற்கும் தொடர்பு இருக்கிறதா? இல்ல ஆஸ்திரேலியாவில் வேறு எதுவும் அரசியல் அங்குள்ள உட்கட்சி விவகாரங்களா? இதை எப்படி புரிஞ்சுக்கணும்? இதுக்கு என்ன இருக்குது?
அதாவது ஆஸ்திரேலியாவில் யூதர்கள் கொல்லப்பட்டார்கள் அப்படிங்கிற அந்த செய்திக்கு பின்னாடி ஹமாஸ் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான் பேச்சுக்கள் வந்தன. ஏன் இந்த விஷயத்த பேசுறாங்க அப்படின்னா, சமீபத்தில் ஆஸ்திரேலியாவில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான பேரணிகள் நடந்துச்சு. அது ஒரு பெரிய ஒரு வரலாற்றில் ஒரு முக்கியமான ஒரு பேரணி. ஏன்னா காலங்காலமாக இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருந்த நாடு ஆஸ்திரேலியா. எப்படி அமெரிக்கா இருக்கோ, இங்கிலாந்து எப்படி இருந்துச்சோ, ஐரோப்பிய யூனியன் பெரும்பாலும் ஆஸ்திரேலியாவும் அப்படிதான் இருந்தது.
ஐரோப்பிய நாடுகள் பெரும்பாலும் அப்படித்தானே இருந்தாங்க.
ஆனால் அதனுடைய அந்த மாற்றம், மனமாற்றம் சமீபத்தில் ஏற்பட்டுச்சு. இல்லை இல்லை, இது வந்து ஐநாவோட டிக்ளரேஷனுக்கு எதிராக, பாலஸ்தீனத்துக்கு எதிராக இஸ்ரேல் நடக்குது, அங்கே ஒரு மனித உரிமை மீறல் நடக்குது அப்படிங்கிற பேச்சை ஆஸ்திரேலியாவுடைய பிரதமர் அல்பரீஸ் தொடர்ந்து பேசினார். ஐக்கிய நாடுகள் சபையில் போய் கூட அல்பரீஸ் வந்து பேசினார். அது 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 மட்டும் இல்லாமல் ஆஸ்திரேலியாவில் பெரிய பேரணி நடந்துச்சு. ரெண்டு விஷயம் பார்க்கப்படுது. ஒன்று, இன்னைக்கு ஐரோப்பிய யூனியன்களில் இங்கிலாந்துக்கு ஈக்குவலாக ஆஸ்திரேலியாவில் முஸ்லீம்களுடைய வளர்ச்சி அதிகமாக இருக்கு.
ஆஸ்திரேலியா இல்லையா?
ஆஸ்திரேலியாவில் அதிகமான பள்ளிவாசல்கள் இருக்கு.
ஓ,
ஏசியன் கண்ட்ரீஸ்லேருந்து வரக்கூடிய, ஏசியாவிலேருந்து வந்தவங்க, பாகிஸ்தான்லேருந்து வந்தவங்க, இந்தியாவிலேருந்து வந்தவங்க, இந்தோனேஷியா, அரபு நாடுகளில் இருந்து வந்தவங்கெல்லாம் நிறைய குடியுரிமை பெற்றிருக்காங்க.
அந்த நாட்டோட மக்கள். ஆ ஓகே.
அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கின்ற ஆஸ்திரேலியர்களும் மதமாற்றம் அடைந்து அங்கே இருக்கிறாங்க. அது ஒரு மதமாக பெரிய அளவில் கிறிஸ்டியன்ஸுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் மதம் தான் பெரியது இருக்கு. இங்கிலாந்துலேயும் அப்படித்தானே. இங்கிலாந்துலேயும் இப்போ பதினைந்து விழுக்காடு வந்து முஸ்லீம்கள் இருப்பதாக சொல்றாங்க. அது ஒரு பக்கம். ஆனால் அரசே எடுத்த முடிவு, அது வந்து வாக்குக்காக எடுத்த முடிவுன்னு சொல்வதை விட அரசே வந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான ஒரு முடிவை எடுத்தது. இஸ்ரேலிய பத்திரிகைகளே வந்து ஆஸ்திரேலியாவோட முடிவை வந்து விமர்சிச்சாங்க. இப்போ இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவே அல்பரீஸ் இப்படி பண்ணியிருக்க கூடாது, ஏன்னா நாங்கள் அல்பரீஸை ரொம்ப நம்புகிறோம், பிரான்ஸும் அல் ஆஸ்திரேலியாவும் இப்படி வந்து எங்களுக்கு எதிராக மாறினதை ஏற்றுக்கொள்ள முடியல அப்படின்னார். இப்போ இது ஒரு பக்கம்.
ட்ரம்ப்பும் சொன்னாரு, சொன்னாரா நெதன்யாகு?
இல்ல, நெதன்யாகுவுக்கு இந்த விஷயத்த சொன்னார்.
ஆ
அப்ப அதுக்கு ஆஸ்திரேலியா பிரதமர் என்ன சொன்னாருன்னா, இது வந்து மனித உரிமை தான், நாங்க வந்து ஒரு இன இதுக்கெல்லாம் அப்படிலாம் பார்க்கல, மனித உரிமை மீறல் இது, ஐக்கிய நாடுகள் சபை கொடுத்த டிக்ளரேஷனை நீங்க இஸ்ரேல் மீறி இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இது ஒரு பக்கம். அப்ப இந்த சம்பவம் என்ன நடந்துச்சு, இந்த சிட்னில அந்த போண்டி கடற்கரை, அது வந்து அந்த கடற்கரையில தான் எல்லா மத நிகழ்வும் நடக்கும். அது இதுதான் இல்லை, எல்லா நிகழ்ச்சியும் நடக்கும். அது ஒரு ரொம்ப ஒரு பிரபலமான ஒரு கடற்கரை. இப்ப இந்த யூதர்களுடைய அந்த போண்டி கடற்கரையில இருக்கின்ற அந்த நிகழ்வு என்பது இஸ்ரேலியர்கள் யூதர்கள் வருடா வருடம் நடக்கின்ற ஒரு திருவிழா, உலகம் முழுவதும் நடக்கும்.
சரி, அது அந்த மத திருவிழாவா?
ஆமா, அனு ஆமா, அதாவது அந்த வருடத்தில் எட்டு நாட்கள் நடக்கும், ஒரு நாள் இல்லை, எட்டு பகல் எட்டு இரவு நடக்கும்.
அவங்க நம்பிக்கை.
அந்த எட்டு நாட்களும் தீபங்களை ஏற்றுவாங்க. நம்ம ஊர்ல கார்த்திகை தீபம் ஏத்துற மாதிரி.
ஓ, அந்த மாதிரி. ஆ
அது எதுக்கு ஏத்துறாங்க அப்படின்னா, அதுக்கு ஒரு வரலாற்று பின்னணி இருக்கு. இப்போ இஸ்ரேலில் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல, இப்ப இஸ்ரேல் சொல்றோம், அப்பொழுது வந்து அந்த பாலஸ்தீன பகுதிகளில் ஆஹ் கிமு ஐநூறு வருடங்களுக்கு முன்பாக, அதற்கு முன்பாகத்தான் சாலமன் கோயிலாம் இருந்துச்சு. அந்த சாலமன் கோயில் என்பது கிறிஸ்து பிறப்பு.
சாலமன் நீங்க நம்புவீங்களா? சாலமனா
சாலமன் என்பவர் வந்து யூதர்களும் நம்புவாங்க, கிறிஸ்தவர்களும் அவரை பத்தி சொல்லுவாங்க, முஸ்லீம்களும் அவரை ஒரு நபி என்றே சொல்றாங்க.
யூதர், கிறிஸ்தவ, முஸ்லிம். ஓ, சாலமன்.
எப்படின்னா, ஆபிரம ஆபிரகாமுக்கு பின்னாடி வந்த முக்கியமானவர்கள் பார்த்தா கிங் டேவிட் சொல்லக்கூடிய தாவூத், அவரும் யூதர்களில் முக்கியமானவர்.
ஆ ம்
உங்களுக்கு நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், இவர்களெல்லாம் ஈராக்கிலிருந்து வந்தவர்கள். சால அதாவது ஆபிரகாமுடைய அந்த இதுவே பார்த்தீங்கன்னா ஈராக்கிலிருந்து வந்தவர்கள், பாபிலோனியான்னு சொல்லுவாங்க. இப்போ வரலாற்றுல வந்து ஈராக் கிடையாது, பாபிலோனியா. அந்த பாபிலோனியாவிலிருந்து வந்தவர்கள் அப்படின்னு. அப்ப அவர்களுடைய சன்னதி சந்ததியில் வந்த தாவூத் அவர்தான் இப்பொழுதும் இஸ்ரேலர்களால் பெரிய அளவில் கொண்டாடப்படக்கூடியவர். கிங் டேவிட் சொல்லுவாங்க. கிங் டேவிட், அவருடைய எல்லா பேருமே கிங் டேவிட் இருக்கும். அவருடைய மகன் தான் சாலமன். அவரை இஸ்லாமியர்கள் சுலைமான் சொல்லுவாங்க. அவர் ஒரு நபி, இறைவனால் அனுப்பப்பட்டவர்னு இஸ்லாம் நம்புது. அப்ப அவர் காலத்துல வந்து ஒரு கோ ஒரு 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 வழிபாட்டு தலம், அது கோயில்னு நம்ம நம்மளுடைய புரிதலுக்காக சொல்றோம், அது ஒரு வழிபாட்டு தலம் என்று ஏற்படுத்தினாங்க.
ம்
அந்த வழிபாட்டு தலம் சாலமன் காலத்துக்கு பின்னாடியும் தொடர்ந்தது நானூறு வருஷம். அதற்கப்புறம் அந்த அந்த சாலமன் அந்த ஆலயம் இடிக்கப்பட்டது. யாரால் இடிக்கப்பட்டதுன்னா இந்த பாபிலோனியர்களால் இடிக்கப்பட்டது. பாபிலோன் சொல்லக்கூடிய அந்த ஈராக் ஈரான் ரெண்டு சேர்ந்தது தான் பாபிலோனியா.
ஓ, பாபிலோனியாங்கிறது ஈரானியர் சேர்ந்தது.
பா ரெண்டு சேர்ந்தது தான்.
அவன் இப்ப இல்ல பாபிலோனியா.
இப்போ பாபிலோனியாங்கிறது ஒரு நாகரிகம் தான்.
ஆனா அந்த பேர் இன்னும் வரைக்கும் இருக்கே, பாபிலோனா, பாபிலோனியா, பாபிலோனா திராட்சை தோட்டம் அந்த இது பாபிலோனாங்கிறது வந்துகிட்டே இருக்கு.
பாபிலோனாங்கிறது இல்லைங்க, இந்த யூப்ரட்டிஸ் டைகரிஸ் நதிகள் இருக்குல்ல, அந்த இரண்டு நதிகளுக்கு இடைப்பட்ட பகுதி மெசபடோமியான்னு நம்ம சொல்லுவோம்
ஆமா ஆமா ஆமா. மெசொப்பொட்டேமியா மம்மி படத்துல அந்த பேர் அடிக்கடி சொல்லுவாங்க.
சொல்லுவோம்ல. இந்த பகுதி எல்லாமே பார்த்தீங்கன்னா பாபிலோனியா தான். அது குறிப்பா ஈராக்கில் சில பகுதி, ஈரானில் சில பகுதி, இவையெல்லாம் ஒரு பெரிய ஆட்சியா இருந்தது பாபிலோனியா.
ஓ ஆ
அந்த மன்னர்கள் வலிமையா இருந்தாங்க. அவர்கள் அடிக்கடி படையெடுத்து வருவாங்க இந்த பக்கத்துக்கு. அப்படி வந்து இருக்கிற காலகட்டத்தில எல்லாம் முன்னாடி சாலமன் பெரிய மன்னராக இருந்தார் இந்த பகுதியில.
ம்
அப்ப அவர்களுக்கு என்ன நம்புறாங்கன்னா, அவங்களுடைய வேதத்துல தங்க தாங்கள் வந்து தவறளித்ததனால் கடவுள் எங்களுக்கு தண்டனை கொடுத்தார், அதனாலதான் அந்த அந்த தேவாலயம் இடிக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. இது என்ன நடந்த காலகட்டம்னு பார்த்தா ஒரு கிமு ஒரு கிமு வந்து ஐநூத்தி ஐம்பது அறுநூறு காலத்துல அப்படி வைங்களேன், முன்னாடி முன்னாடி இடிக்கப்பட்டது.
இயேசு பிறக்கிறதுக்கு ஐநூறு ஐநூறு
இடிக்கப்பட்ட பிறகு இரண்டாவதா வந்து ஒரு கோயில் கட்டுறாங்க. அதாவது அதே அந்த சைப்ரஸ் நாட்டை சார்ந்த மன்னர் வந்து ஆதரவு கொடுக்குறார். காலங்கள் மாறுதுல, ஒரு காலத்துல வந்து இடிச்சாங்க, பின்னாடி வந்தவர்கள்
இடித்தவங்க வந்து ஓரிரை கோட்பாடுல நம்பிக்கை இல்லாதவங்க.
இல்ல. அந்த காலகட்டத்துல ஓரிரை கோ கோட்பாடு என்பதே வந்து பாத்தீங்கன்னா பிட்டு பிட்டா தான் இருந்தது. எப்படின்னா, இப்ப நீங்க வந்து இஸ்லாம் நம்புது, சாலமன் காலத்துல அவர் ஓரிரை கொள்கையை தான் சொன்னாரு. அதே மாதிரி தாவூத் காலத்துல ஓரிரை கொள்கை தான் சொல்லப்பட்டது.
ஓரிரை சொன்னாங்க.
ஆனால் பின்னாடி வந்த காலத்துல வந்து அது மறைக்கப்பட்டது, மறுக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆ
அதனால் ஏற்பட்ட வந்து இந்த தொய்வு தான் வந்து அவர்கள் அழிக்கப்பட்டார்கள் அப்படின்னு வேதம் சொல்றத பாக்குறோம். அப்ப இந்த இரண்டாம் கோயில் இடிக்கப்பட்டதுக்கு அப்புறம் ஒரு நானூறு ஐநூறு வருடம் கோயில் கிடையாது.
சரி.
இவர்கள் எல்லாம் வந்து நாடு துரத்தப்பட்டு போயிட்டாங்க. யூதர்களுடைய வரலாற்றில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு தடவையும் நாடு துரத்தப்படுறதும் திருப்பி வர்றதும் வழக்கம்.
ஆமா.
கிமு எழுபது ஞாபகம் வச்சுக்கோங்க. கிமு எழுபதுல டைட்டான்ஸ் டைட்டானஸ் அப்படின்னு ஒரு மன்னர், அவரை வந்து தித்தூஸ்ன்னு சொல்லுவாங்க. அவர் துருக்கி மன்னர். அதாவது நீங்க இஸ்ரேலுடைய நிலப்பரப்பை பார்த்தீங்கன்னா துருக்கி அந்த பக்கம் இருக்கு, இந்த பக்கம் சிரியாவை தாண்டிட்டா ஈராக் ஈரான் இருக்கு, இந்த இந்த பக்கம் துருக்கிக்கு இந்த பக்கம் சைப்ரஸ் இருக்கு, ஆஹ் துருக்கிக்கு இந்த கடலுக்கு அந்த பக்கம் எகிப்து இருக்கு. இப்படிதான் சுத்தி இருக்கும். அந்த ஒவ்வொரு காலகட்டம் தான். இப்ப நீங்க இப்ப வந்து மோசஸ் கூட எகிப்துல இருந்து வந்தாருன்னு சொல்லுவாங்க. இப்ப அதை சுத்தி தான் இருக்கும். அந்த இஸ்ரேலை ஒட்டி வந்து ஜோர்டான் இருக்கும், அந்த ஜீசஸ் பிறந்த இடம் இருக்கும். இதுதான் அந்த பகுதி. அப்ப கிமு எழுபதுல துருக்கி, அதாவது துருக்கியை ஆண்டு கொண்டிருந்த ரோமாபுரி மன்னர்கள், அப்ப கான்ஸ்டான்டின் நோபல்னு சொல்லுவாங்கல்ல, அது இப்பதானே இஸ்தான்புல்.
ம் ம்
இப்ப இந்த கான்ஸ்டான்டின் நோபல் சொல்லக்கூடிய அந்த துரு அந்த ரோமர்கள் படையெடுத்து வந்து யூதர்களை அழிக்கிறாங்க. வரலாற்றில் மிகப்பெரிய அழிவு அது. வரலாற்றில் பதிவு செய்யப்படுது ஒண்ணுன்னா, ஜெருசலத்தில் இருக்கின்ற யூதர்களை கைதிகளாக கொண்டு போறாங்க. இந்த இந்த ஒரு படம் வந்துச்சு, அபாக்லிப்டோன்னு ஒரு படம் வந்து பார்த்துருப்பீங்க.
அபகலிப்டம்.
இந்த வரிசையா வந்து கைதிகளை கட்டி கூட்டிட்டு போவானுங்கல்ல, இந்த வேலை கிமு எழுபதுல நடந்துச்சு.
ஆமா. ஓ.
ஓ
யூதர்களை ஆண்களையும் பெண்களையும் கைதிகளா கூட்டிட்டு போனாங்க, அடைச்சானுங்க, தொடர்த்து விரட்டுனாங்க.
ம்
அந்த இரண்டாம் கோயில் அடித்து நொறுக்கப்பட்டது கிமு எழுபதுல. அப்படி அந்த கோயிலே உடைச்சாங்க, தேவாலயம் உடைக்கப்பட்டது. என்ன காரணம்னா, ஆஹ் யூதர்கள் வந்து ஆஹ் துருக்கி, அதாவது ரோமாபுரி மன்னர்களுக்கு எதிராக இருக்காங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த யூதர்கள் வந்து விரட்டடிக்கப்படுவதற்கு சொல்லப்பட்ட காரணம் என்னன்னா, நம்பிக்கை துரோகிகள், ஒரு மாதிரி கண்ணிங்க.
நீங்க சொல்றது இயேசுக்கு முன்னாடி இருந்தே வா.
இயேசுக்கு முன்னாடி ஆயிரம் வருஷம் இப்படிதான். இந்த நான் சொன்ன இந்த நிகழ்வு என்பது கிமு எழுபதில் நடக்குது. அப்ப துரத்தி அடிக்கப்பட்டதுக்கு அப்புறம் அவர்கள் ஊர் ஊர் ஊரா போயிட்டாங்க.
இயேசு காலத்துல இஸ்ரே இஸ்ரேல் பகுதி யூதர்களுக்கு உறுதியாயிருச்சா? இயேசு வாழ்ந்தப்ப?
இல்ல, அதான் சொல்ல வர்றேன்.
ஆ
இயேசு காலத்திலேயே பாத்தீங்கன்னா கிமு இந்த எழுபதுல நடக்குது. ஜீசஸ் காலத்தில் ஜீசஸே அவர் ஏத்துக்கல. அப்பொழுது வந்து கொஞ்சம் பேர் இருக்காங்க, அந்த ஆலயங்கள் ஏத்துக்கல, ஆலயங்கள் எல்லாம் இருக்காங்க.
ஆமா, இப்ப வரையும் ஜீசஸ் யூதர்கள் ஏத்துக்கலையா?
இந்த காலகட்டத்துல அந்த ரோமாபுரி மன்னரை எதிர்த்து இவர்கள் வந்து என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு எட்டு நாள் எங்களுக்கு இந்த ஆலயத்தை மீட்டு கொடுக்கணும், எங்கள் நாடை கொடுக்கணும்னு சொல்லி ஒரு போராட்டம் நடத்துறாங்க. அதுல அந்த மன்னர் வந்து விட்டு கொடுக்குற அந்த நிகழ்வுக்கு தான் இந்த எட்டு நாள் ப்ரோக்ராம் நடக்குது.
Okay okay.
இப்ப எதுனா, இந்த ஏன் இந்த வந்து கார்த்திகை தீபம் மாதிரி விளக்கேத்துறாங்கன்னா, அந்த எட்டு பகலும் எட்டு இரவும் அவர்கள் செய்த வந்து ஒரு அறப்போராட்டம், அது ஏதோ ஒரு வகை போராட்டம்னு அவங்க சொல்றாங்க. இப்ப அந்த ஒரு காலகட்டம் தான். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு வருடம் வந்து அங்க வந்து அவர்களுக்கான நிம்மதி அங்க இல்லை. ஜீசஸ் வந்துட்டாரு, அவர்கள் ஏத்துக்கல. இன்னும் சொல்ல போனா அவர்களுடைய லாபி வந்து எடுபட்டுச்சு. எப்பொழுது வந்து ரோமாபுரி மன்னன் கான்ஸ்டன்ட் நோபல், கான்ஸ்டன்ட் வந்து கிறிஸ்துவனா மாறிட்டானோ, அதுக்கு பேர் தான் கான்ஸ்டன்ட் நோபல் வந்துச்சு. அந்த கான்ஸ்டன்ட் கிறிஸ்துவனா மாறினதுக்கு அப்புறம் யூதர்களை அவன் விட்டு வைக்கல, யூதர்களை விரட்டி அடிக்கிறான். சொல்ல போனா இவர்கள் வந்து கிறிஸ்துவர்கள் மேலதான் ரொம்ப கோபம் இருக்கணும். ஏன்னா அவர்கள் செஞ்ச அப்படி உங்களுக்கு ரோமாபுரி மன்னனுடைய அந்த இது விரட்டி அடிக்கப்பட்ட காலங்கள்லாம் அப்படிதான். இன்னும் சொல்ல போனா ஐரோப்பிய யூனியனில் ஜெர்மனியையும் மற்ற நாடுகளிலும் அவர்கள் பட்ட துன்பம். அதுக்கப்புறம் கிபி அறுநூத்தி நாற்பதுக்கு மேல யாருடைய ஆட்சி அந்த பக்கம் வருதுன்னா கலீஃபா உமருடைய ஆட்சி வருது அரபு நாட்டுல. அவர் வந்து நபிகள் நாயகத்துக்கு அப்புறம் இரண்டாவது கலீஃபா.
கலீஃபா உமர்னா நவீன இதுக்கு அப்புறம் இல்ல,
அந்த காலகட்டத்துல யூதர்களோட இவர் ஒப்பந்தமே பண்றார், நீங்க வந்து வாழ்ந்துக்குங்க, நீங்க இந்த பகுதியில் இருந்துக்குங்க, தாராளமா இருங்க, உங்க உங்க மார்க்கத்தை நீங்க பின்பற்றுங்க.
இந்த பாலஸ்தீன் இஸ்ரேல் பகுதி. உமர் அலி ஆட்சிங்கிறது பாலஸ்தீன் ஆட்சி தான்,
உமர் அலி ஆட்சி என்பது மிகப்பெரிய ஆட்சி இல்ல உங்களுக்கு. சவுதி அரேபியால இருந்து அந்த மெக்கால இருந்து பாலஸ்தீனம், ஈரான், ஈராக் அந்த பகுதிகள் எல்லாமே அவருடைய ஆட்சி கீழே வருது.
மெக்கால இருந்து வருது. ஓ, பெரிய ஆட்சி, துருக்கி மாதிரி, துருக்கி மாதிரி.
பெரிய ஆட்சி தான், துருக்கி மாதிரி பெரிய ஆட்சி. கிட்டத்தட்ட பத்து வருஷத்துல ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பை நிலப்பரப்பை ஆட்சி செய்கிறார். இப்போ அந்த ஆட்சி காலத்துல யூதர்களோட ஒப்பந்தங்கள் போட்டு விடுறாங்க. ஆனால் அதை ஒப்புக்கொள்ளாதனால பின்னாடி பெரிய பிரச்சனை வந்துதான் அந்த காலங்கள் மாறி உமையாக்கள்ங்கிற ஆட்சி வருது. அதாவது சிரியாவை தலைநகராக கொண்டு ஒரு நூத்தி பத்து வருஷம் அரேபியர்கள் ஆட்சி பண்றாங்க. அப்பொழுது அவர்களுக்கும் யூதர்களுக்கும் ஒத்து போகல, மீண்டும் பிரச்சனை வெளியேறாங்க.
அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு வருஷம் அவங்க இந்த பக்கமே வரல பெருசா. அதுக்கப்புறம் தானே வந்தாங்க. இது வரலாறு. நான் எதுக்கு சொல்றேன்னா, அடிப்படையில் இவர்களுக்கு உதவி செய்தவர்கள் முஸ்லிம்கள், ஆனா வந்து இவர்களை விரட்டி அடித்தவர்கள் கிறிஸ்துவத்தை பின்பற்றுகிறவர்கள். ஆனால் கிறிஸ்துவர்களை விட முஸ்லிம்களை விரோதிகளாக டிக்ளேர் பண்ணப்பட்டதுக்கு காரணம் அரசியல் தான். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப இந்த விஷயம் நான் ஆஸ்திரேலியாவுக்கு வரேனே. ஆஸ்திரேலியாவில் இப்படி ஒரு நிகழ்வு நடக்குது. அல்பரிஸ் நேத்து இன்னைக்கு நடந்த நிகழ்ச்சிக்கு ஒரு அறிக்கை கொடுக்குறார். என்ன கொடுக்குறார்? இது வந்து ஒரு தீவிரவாத செயல், ஏற்றுக்கொள்ள முடியாது, அதெல்லாம் சரிதான். ஆனால் அந்த செய்தியை மேலை நாடுகள் அப்படிதான் பார்த்தாங்க. ஆனா நம்ம இங்க மேற்காசிய நாடுகள், கிழக்காசிய நாடுகள் எப்படி கொண்டு வந்தாங்க செய்தியை? இந்தியா போன்ற நாடுகள் அதை செஞ்சது ஒரு அப்பாவும் மகனும் பாகிஸ்தானை சார்ந்த முஸ்லீம்கள்னு வந்தாங்க. காலையில வரைக்கும் அந்த நிகழ்ச்சி தான் போயிட்டு இருந்தது. இப்ப மேலை நாடுகள் வருகின்ற செய்தி என்பது அதுல ஒருத்தனை பிடிச்சு துப்பாக்கி குண்டு வாங்கி உயிரை பணைய வச்சு பிடிச்சது வந்து அகமது அல் அகமதுங்கிற ஒரு இஸ்லாமியன் தான் அகமது.
அகமது அல்ல அகமது.
இன்னைக்கு அல்பரிஸ் வந்து அதுக்கு வந்து ஆஸ்திரேலியா பிரதமர் வந்து வாழ்த்து சொல்லியிருக்காரு. எப்படி சொல்லியிருக்காரு தெரியுமா? நல்லா கவனிக்கணும். இது ஒரு ஆஸ்திரேலியனுடைய தேசபக்தி. அவர் சொன்ன வார்த்தை, அவர் அல் அகமது அல் அகமதுங்கிறதையும் சொல்லல. அவன் ஏற்கனவே அவன் அந்த தீவிரவாதி என்ன முஸ்லீம் என்ன முஸ்லீமா இந்துவாங்கிறத கிறிஸ்டினான்னு பேசல. தீவிரவாதி அவ்வளவுதான். அவனை பிடித்த அந்த நபர் ஆஸ்திரேலியாவுடைய தேசபக்தர், இப்படிதான் இருக்கணும் பேட்ரியாட்டிசம்னா அப்படின்னு பாராட்டுறார். இதுல இருந்து அவங்களுடைய பார்வை என்னன்னா, மதம்லாம் இல்லை, எங்களுக்கு வந்து ஆஸ்திரேலிய சிட்டிசன், குடிமகன் அப்படிதான் ஒண்ணு. இப்ப இது ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, போன வருஷம் ஏப்ரல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல்ல இதே பகுதியில ஒரு சர்ச்சுக்கு வெளியே ரெண்டு பேர், ஒரு ஆணும் பெண்ணும் வெளியே வர்ற பாதிரியார்களை பூரா குத்துனாங்க. அதுல ஒன்பது பேர் செத்து போயிட்டாங்க. இதே அல்பரிஸ் தான் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார், இது ஒரு தீவிரவாத செயல் அப்படின்னு. அதை யாருன்னு கண்டு கண்டுபிடிச்சாங்கன்னா, இந்த ரெண்டு பேரும் அடிப்படைவாத கிறிஸ்துவர்கள், ஃபெனாட்டிக்ஸ்.
ஓ ஓ
கொல்லப்பட்டவர்கள் பாதிரியர், அதாவது புரொட்டஸ்டன்ட். புரொட்டஸ்டன்ட்னா என்ன அர்த்தம்னா, அவர்கள் எல்லாம் வந்து முற்போக்கு கிறிஸ்தியர்கள். அவர்கள் கருத்துக்கள் எங்களுக்கு மன உளைச்சலை கொடுத்ததுனால கொண்டேன்னு சொன்னாங்க. அப்ப அதுவும் ஒரு டெரரிசம் தான், அப்படிதான் பார்க்கணும். அப்ப டெரரிசத்துக்கு அது கிறிஸ்துவ மதத்துக்குள்ளே நடந்தது.
அது கிறிஸ்தவ மதத்துக்குள்ளேயே நடந்தது. அது வேற வேற பிரிவு.
அப்ப டெரரிசத்துக்கு வந்து நீங்க வந்து இதுல என்ன மதசாயம் பூசுறது? டெரரிசம் தான். இப்ப இலங்கை தேவாலயங்கள்ல குண்டு வெடிச்சது, எந்த முஸ்லீம் அமைப்புகள் இதுக்கு வந்து ஆதரவு கொடுத்தாங்க? அது குறிப்பிட்ட நபர்கள் வந்து கொல்லப்பட்டாங்க. அவர்கள் வந்து அவர்களுடைய அந்த எண்ணப்பாடு சித்தாந்தம். அப்ப இதுல மதம் பூச தேவையில்லை என்று அல்பரி சொல்றார். அது சரியான வார்த்தை. இன்னைக்கு டக்குன்னு வந்து இஸ்ரேலுடைய அதிபர் வந்து சொல்றாரு, யூதர்களுடைய வெறுப்பு தான் காரணம்.
இருக்கலாம். அதே அல்பரிஸ் ஒத்துக்கிறார், யூதர்களுடைய வெறுப்பு காரணமா இருக்கலாம். இப்ப இன்னும் சொல்ல போனா இதில் வந்து இது இதுல சம்பந்தப்பட்டவர்கள் ஒரு தந்தையும் மகனுங்கிற பேச்சு வருது. இப்போ ஒரு தந்தையும் மகனுங்கிற பேச்சு எப்படி வருதுன்னா, அப்ப அப்ப இதை எப்படி சொல்றது, அவங்களுக்குள்ள இருக்கிற சித்தாந்த அடிப்படை விரோதம், வெறுப்பு. இலங்கை தேவாலயத்தை குண்டுவெடிப்புல அப்பா அம்மா தான் சம்பந்தப்பட்டார். அப்ப அந்த சித்தாந்த ரீதியா எப்படி பிணைச்சிருக்காங்க அப்படின்னு.
ம்
அப்ப இது வந்து ஒரு மத பின்னணியை நீங்க பார்க்க கூடாது, இது வந்து தனிப்பட்ட ஒரு நபருடைய அந்த சித்தாந்த பின்னணி. அப்படித்தான் அல்பரிஸ் வந்து இன்னைக்கு தெளிவான அறிக்கை கொடுத்திருக்காரு. ஒண்ணு. இரண்டாவது, இன்னொரு கோணத்தில் நம்ம எப்படி பார்க்கணும்னா, இன்னைக்கு இஸ்ரேல் எப்படி இதை பயன்படுத்தி சொல்றாங்கன்னா, ஆஸ்திரேலியாவுல பாலஸ்தீன ஆதரவு இருப்பதன் காரணமாகத்தான் அல்பரிஸ் வந்து இதற்கு ஆதரவு கொடுக்கறதுனாலதான் அங்க யூதர்கள் கொல்லப்படுறாங்க. இது வந்து எந்த ஸ்டைலு? இது ஒரு உங்களுக்கே புரியும், இது என்ன மாதிரியான ஸ்டைல், இது வந்து எப்படி மதத்தை அவர் பூசுறார், தூண்டி விடு தேவையில்லை.
தூண்டி தூண்டி வரும்.
ஒரு ஒரு ஆஸ்திரேலிய குடிமகன் தான் அதை போய் உயிரை பணைய வச்சு காப்பாத்திருக்கான்.
ம்
அது அது வந்து இன்னைக்கு வீடியோ ரெக்கார்டிங்கா இருக்கு. போய் காப்பாத்துறான், துப்பாக்கியை பறிக்கிறான், அவன் மேல ரெண்டு குண்டு, இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் இருக்கார். அவர் பேரு ஊரெல்லாம் ஆரம்பத்துல யாருக்குமே தெரியல. அப்போ ஒரு ஆஸ்திரேலிய குடிமகனுடைய வீரம் அப்படின்னு தான் பேசினாங்க. இப்ப இப்படி பார்க்கணும் அப்படின்னு அல்பரி சொல்றார். இதுதான் உண்மையான பேட்ரியாட்டிசம் அப்படின்னு. அப்ப இதை இதை வந்து யூத வெறுப்பு என்று பார்ப்பதும் சரிதான். அதே நேரத்தில் இதை செய்தவர்கள் மத சாயம் பூசுவதும் தவறு. இவர்கள் மத சாயம் பூச வேண்டிய அவசியம் இல்லை.
இதை செஞ்சவங்க யாரு? அப்பா
அதை இன்னும் உண்மையான தகவல் வரல இன்னைக்கு வரைக்கும். நம்ம அப்படி இந்திய தமிழ்நாடு பத்திரிகைகள் வெளியே போட்டு அவங்க எப்பவுமே கண்டுபிடிச்சிருவாங்க.
பாகிஸ்தான் தீவிரவாதி தானா?
தமிழ்நாடு பத்திரிகையுடைய இதெல்லாம் பார்த்தேன், அவர்கள் வந்து பாகிஸ்தானை சார்ந்தவர்கள், இந்த குடும்பம், அவங்களுடைய ஹெரிடிட்டி, அவங்க இவங்கெல்லாம் தொடர்புங்கிறத மாதிரிலாம் ஆஸ்திரேலியா போலீஸே என்ன கண்டுபிடிக்கல.
ம்
ஆஸ்திரேலியாவுடைய புலனாய்வுத்துறையை அதெல்லாம் போட்டாங்க.
இவங்க நிறைய அர்ஜுன் படம்லாம் பார்த்துருப்பாங்க, அதனால கண்டுபிடிச்சிருப்பாங்க.
ஏன்னா
ஏ சார், தீவிரவாதின்னு சொல்றீங்க, பாகிஸ்தான் தானே, எங்க ஊர்ல அப்படிதானே சினிமாலாம் வருது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து சம்பந்தப்பட்ட அந்த ரெண்டு பேரும் யாரும் கூட இன்ன வரைக்கும் சொல்லல. அவங்க ரெண்டு பேரும் அப்பா அம்மாங்க, அடிப்படை ஆஹ் கிறிஸ்துவ மேல அடிப்படைவாதிகள் அப்படிங்கிறதோட முடிச்சுக்கிட்டாங்க. இவர்களும் இஸ்லாமிய அடிப்படைவாதிகளாக இருக்கலாம். அப்படித்தான் தீவிரவாதின்னு சொல்றதுக்கும் அடிப்படைவாதி சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஒரு ஃபெனாட்டிக் அடிப்படைவாதம் பேசுகிறவர்கள் என்ன எல்லைக்கு வேணாலும் போகலாம், ஒரு சூசைட் பாம்பரா மாறலாம். அதுக்கு வந்து ஒட்டுமொத்த சமூகம், எந்த சமூகமும், அது கிறிஸ்துவ சமூகமோ இஸ்லாமிய சமூகமோ ஏன் இந்து சமூகமோ பொறுப்பேற்றுக்க முடியாது. எத்தனையோ நிகழ்வுகளை நம்ம உதாரணம் இங்கேயும் காமிக்க முடியும். அப்ப அதுதான் அந்த தெளிவு அல்பரிசுக்கு இருக்குது. ஆஸ்திரேலிய பிரதமர் வந்து கொடுத்த ஸ்டேட்மெண்ட்ல ரொம்ப தெளிவான ஸ்டேட்மெண்ட். இது யூத வெறுப்புங்கிறத ஒத்துக்கிறார். இது யூத வெறுப்பு தான்.
ஆனா யூத வெறுப்புங்கிறது இன்னைக்கு இஸ்லாமிய அடிப்படைவாதிகளுக்கு தானே இருக்குங்கிற மாதிரி கொண்டு வருவாங்க.
அது அது என்னன்னா இன்னொன்னு இருக்குல்ல, ஏன் அதை தான் நான் இதுக்கு தான் நான் கடந்த கால வரலாறு சொன்னேன். அப்ப யூதர்களுக்கு எதிராக வந்து அதிகமாக வந்து நான் இதை எடுத்து அவர்களை அவர்களை கொலை செய்தது எந்த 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 மதத்தை சார்ந்தவர்கள்?
இல்ல, ஆனா அந்த வரலாறு போய் இன்னைக்கு கிறிஸ்தவ நாடுகளும் யூதர்களும் சேர்ந்து தான் நிக்கிறாங்க. இஸ்லாமியர்கள் மட்டும் தான் டார்கெட் தான் பேசுறாங்க.
ஒண்ணு அது ஒரு விஷயம் தவறுங்க.
அப்படி ஒரு அரசியல் தானே போகுது.
அதை யூதர்கள் தெளிவா புரிஞ்சு வச்சிருக்கான். நீங்க வந்து இஸ்ரேலுக்கு போனீங்கன்னா கிறிஸ்தவர்களுடைய பேரணி வந்தா யூதர்கள் துப்புவாங்க. நீங்க காரி உம்மல் இருந்து இன்னைக்கும் சமூக வலைத்தளங்கள்ல வீடியோ இருக்கு. அந்த ஊர்வலம் வரும், கிறிஸ்தவர்களுடைய ஊர்வலம் வரும், சிலுவையை சுமந்து வருவாங்க. அதை கடந்து போகின்ற அதை கடந்து போகின்ற ரபீக்கள், ரபீக்கள்னா யூத குருமார்கள், தொப்பியை கழட்டிட்டு துப்பிட்டு தொப்பியை மாட்டிட்டு போவான். இது நடக்குது. இது என்ன பின்புலம் என்று சொன்னால், கடந்த காலங்களில் நீங்கள் எங்களுக்கு விரோதியா இருந்தீங்க, இரண்டாவது எங்களுக்கு இனி வருகின்ற அந்த ஒரு மேசியா உங்க ஆள் கிடையாது, ஏன் ஆளு
இல்ல, அது அவங்க மத நம்பிக்கை, மத கோட்பாடு. இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் இஸ்ரேல் ஆதரவாளர்களாக இருக்கின்ற சூழலை தானே பாக்குறோம்.
இல்ல. இன்னைக்கு ஏன் இருக்காங்கன்னா அவர்களுக்கு தேவை இருக்குங்க. இப்ப யூதர்களை விட ஜியோனிஸ்டுகளை, ஏன்னா அங்க இருக்கவங்க எல்லாருமே வந்து அடிப்படையான யூதர்கள் கிடையாது. யூ இஸ்ரேல் இருக்கவங்க எல்லாம் அவர்கள் எல்லாம் பெரும்பாலானவர்கள் சியோனிஸ்டுகள். இதை பத்தி நம்ம நிறைய பேசியிருக்கோம். வெள்ளை யூதர்கள், கன்வெர்டட் யூதர்கள் தான், கன்வெர்டட் ஜியோஸ் ஜியோனிசம் சார்ந்தவர்கள் தான். இப்ப அவர்கள் அடிப்படையில் இங்கிருந்து போனவங்க. நீங்க அதை புரிஞ்சுக்கணும். ஆரம்ப கால வரலாறு என்பது முழுக்க முழுக்க இஸ்ரவேலர்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் நடந்த யுத்தம். இஸ்ரவேலர்கள் என்று சொல்லக்கூடிய உண்மையான யூதர்கள் அந்த அங்க அவங்க கம்யூனிட்டியில தான் வந்து தூதர்கள் வருவார் என்று நம்பக்கூடிய யூதர்கள் அந்த காலத்தோட முடிஞ்சு போயிட்டாங்க.
ம்
அந்த எந்த காலம், உமர் கலீஃபாவாக இருந்தார்ல, அந்த கால ஒப்பந்தங்களோட முடிஞ்சு போச்சு. இந்த பதினெட்டாம் நூற்றாண்டில் இருக்கின்ற இப்ப இஸ்ரேலியர்கள் பெரும்பாலானவர்கள் ஐரோப்பிய யூனியன்ல மைக்ரேட் ஆனவங்க.
ம்
அவர்களெல்லாம் ஜியோனிஸ்டுகள், வெள்ளை யூதர்கள். அடிப்படையில் ஐரோப்பியர்கள்.
ஐரோப்பியர்கள், அரேபியர்கள் இல்ல.
ஐரோப்பியர்கள் என்னன்னா யூத கம்யூனிட்டியுடைய அடிப்படை தத்துவம் பிறப்பின் அடிப்படையில் மட்டும்தான் ஒருத்தர் யூதனாக முடியும், கன்வர்ஷன் கிடையாது.
ஆமா.
அந்த கன்வர்ஷனான யூதர்களை அடிப்படையான யூதர்கள் ஏத்துக்கிறது இல்லை.
ம்
என்ன ஒரு ஒரு மத இது இது மத மத தொடர்புனா, அந்த மூன்றாம் கோயில் கட்டப்பட்ட பிறகுதான் உண்மையான யூதர்கள் அங்க வருவோம்னு இருக்காங்க. அந்த வேலையை இவங்க செய்யறாங்க. அப்பதான் வந்து என்ன நீங்க பாருங்களேன், கடந்த இரண்டாம் கோயில் கட்டப்படும் பொழுதுதான் பறந்துபட்ட யூதர்கள் திருப்பி வந்தாங்க. இப்போ சாலமனுடைய கோயில் இடிக்கப்பட்டது, ஒரு ஐநூறு வருஷம் கோயில் இல்லை. அதுக்கப்புறம் கோயில் கட்டப்பட்டது கிமு ஐநூறுல. அதுக்கப்புறம் பறந்துபட்ட யூதர்கள் வந்தாங்க, அங்க வந்தாங்க. சைப்ரஸ்ல இருந்தும் பாரசீகத்திலிருந்தும் எகிப்திலிருந்தும் வந்தாங்க. திருப்பி வந்து கிமு எழுபதுல பாலஸ்தீன் ஜெருசலத்துல தான்.
சாலமன் கோயில் பாலஸ்தீனத்துல தான் இருக்காங்க, இஸ்ரேல்.
அப்ப கிமு எழுபதுல இடிக்கப்பட்டுச்சு. அப்பதான் நான் சொன்னேன், இந்த டைட்டானஸ் சொல்லக்கூடிய இந்த தித்தூஸ் இந்த யூதர்களை பூரா வந்து அப்படியே அடிமைகளா கூட்டிட்டு போன காட்சி என்பது உண்மை வரலாற்றுல ரத்தம் வடிகிற காட்சி தான். அது ஒண்ணு அவ்வளவு மறக்க முடியாது. அந்த கோபம் அவர்களுக்கு இருக்கு யூதர்களுக்கு. அந்த காலகட்டம் வரைக்கும் யூதர்கள் தான், அவர்கள் யாரும் ஜியோனிஸ்டுகள் கிடையாது. அதுக்கப்புறம் ஒரு அறுநூறு வருடங்களும் ஒரு சிறு ஒரு சிறுபான்மையராக யூதர்கள் அங்க இருந்தாங்க. அவர்கள் தான் வந்து கலீஃபா உமரோட ஒப்பந்தங்கள்லாம் போட்டாங்க. நீங்கள் வந்து இருந்து கொள்ளுங்கள், நீங்கள் உங்க வழிபாட்டு தலங்கள் நடத்துங்கள். இன்னும் சொல்ல போனா கலீஃபா உமர் காலத்துல ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருந்ததாக சான்றுகள் இருக்கு. ஏன்னா உங்களுக்கு மதினால முகமது நபி காலத்துல இந்த கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் மதினா ஒன்று ஏற்படுத்தினாங்க. அதாவது மதினாவுடைய அரசமைப்பு சட்டம், அது இன்னைக்கு வரைக்கும் பேசப்படுது. அதுல வந்து யூதர்களுக்கு நீங்கள் அவர்கள் நம்பிக்கையோட வாழ்றதுக்கு அனுமதி கொடுக்கணும்னு முகமது நபி அவர்கள் கொடுத்த அந்த கான்ஸ்டிடியூஷன் இன்னும் அது அதை இன்னும் அந்த கிறிஸ்துவ நாடுகள் அதை அதை ரொம்ப ரெக்கார்டா வச்சிருக்காங்க.
ம் ம்
இப்போ அதன் அடிப்படையில தான் உமர் அவர்களுடைய காலம் அவருடைய அரசாட்சியில இருந்துச்சு. இப்போ அந்த காலத்துல அவர்கள் எந்த பிரச்சனையும் இல்லை. பின்னாடி அதுக்கப்புறம் இவர்கள் வந்து போனதுக்கு அப்புறம் அந்த பதினெட்டாம் நூற்றாண்டுல தான் இந்த சியோனிஸ்டுகள் குடியேறாங்க.
ம்
இன்னைக்கு வரைக்கும் உண்மையான யூதர்கள் குடியேறல. இன்னைக்கு அமெரிக்கால இருக்காங்க நான்கு ஐந்து விழுக்காடு யூதர்கள்.
அந்த யூதர்கள் வந்து
அந்த யூதர்கள் இங்கதான் இருக்கான். அந்த ராபிக்கள் அவர்கள் இன்னும் போகல.
அவங்க ஐரோப்பியாவை ஆதரிப்பதில்லை.
அவர்கள் முழுக்க முழுக்க மூன்றாம் கோயில் கட்டப்பட்ட பிறகு போறதுக்குன்னு காத்திருக்கான். அதுக்கான வேலையை முடிக்கலன்னு சொல்லி கோவப்படுறான். அதுக்கு ஒரு சாம்பிள் கூட இருக்கு.
யூதர்களுடைய கோயிலும் உருவமற்றது தானே?
உருவமற்றது தான் யூதர்களுடைய கோயிலும் உருவமற்றது. அவர்களும் இறைவனை ஏக இறைவன் தான் சொல்றாங்க, நிகரற்ற இறைவன் தான் சொல்றாங்க. இப்ப நீங்க எப்படி இஸ்லாமியர்கள் வந்து நிகரற்ற அன்புடையோன் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் அவங்களும் அந்த ஹிப்ரேய மொழியில சொல்ற விஷயங்கள் எல்லாம். தொழுகை முறையும் இஸ்லாமியர்கள் மாதிரி தான் இருக்கும். இஸ்லாமியர்கள் எப்படி தொழுறாங்களோ அப்படிதான் தொழுகை முறை இருக்கும். ஆனால் அவர்கள் மூன்று வேளை தொழுவார்கள், ஐந்து வேளை கிடையாது. ஒரே ஒரு வித்தியாசம் தான், இஸ்லாமியர்கள் வந்து கீழே தரையில படுத்து தொழுகிற அந்த ஒரு செயல் மட்டும் அங்க இருக்காது, நின்று கொண்டே தொழுது விடுவார்கள். அந்த முறை தான். நான்காவது விஷயம் என்னன்னா, அவர்களும் உருவமற்ற இறைவனை வணங்குகிறார்கள். அவர்களும் மோசஸை கடவுள் என்று சொல்லல, மோசஸை நபி என்று தான் சொல்றாங்க.
ஆமா ஆமா, நபி நபி தான் கடைசி நபி, அவருக்கு அப்புறம் நபி கிடையாது.
நபி கிடையாதுன்னு சொல்லல. மறுபடியும் ஒரு நபி அவர்களுடைய அந்த யூத கம்யூனிட்டியில் வருவார்ன்றாங்க.
அப்படியா? அந்த கோத்திரத்துக்கு.
அதைத்தான் கிறிஸ்துவர்கள் வந்து ஜீசஸ் சொல்றாங்க.
ஆனா அவங்க ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க.
அவன் ஏத்துக்கல, ஏன்னா ஜீசஸையும் அவன் ஏத்துக்கல. ஆனால் ஜீசஸும் யூத கம்யூனிட்டியை சார்ந்தவர் தான். ஆனா
இல்ல, அவர்களை பொறுத்தவரை இறுதி நபி வந்துட்டாரா வரலையா யூதர்களை பொறுத்தவரை?
இனிமே வர்றாரு, இனிமேதான் வருவாரு.
ஓ, ஆனா பைபிளும் குரானும் இறுதி நபி முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டாங்க, இல்லைன்ட்டாங்க.
இல்ல, கிறிஸ்துவமும் நம்புது ஜீசஸ் மீண்டும் வானிலிருந்து இறக்கப்படுவார்னு, இஸ்லாமும் நம்புது.
அது இஸ்லாம் நம்புத
ஆனால் யூதர்கள் இறக்கப்படுவார் நம்பல, அவர் இங்கு பிறந்து வருவார் நம்புறாங்க.
இயேசு மாதிரியே.
இயேசு மாதிரியே. ஏன்னா இயேசு வர அவங்களை பொறுத்தவரை ஜீசஸ் நபி அல்ல, அவருக்கான அதுக்கான அடையாளம் அவருக்கு இல்லை.
ஆ ஆ ஆ
அவர் இன்னும் வரல. அவரை பொறுத்தவரை ஜீசஸே இன்னும் வரல அப்படி நினைச்சிட்டு இருக்காங்க.
ஆ ஓகே ஓகே அப்படி வைக்கிறாங்க. ஆனா குரான் வந்து அவர் ஜிப்ரீல் அவர் இதா வருவாரு, தஜ்ஜா வீர தஜ்ஜால் இதோட வருவாரு
இல்ல இல்ல அவர் தஜ்ஜாலை எதிர்க்கின்ற ஒருத்தரா வருவாரு.
வருவாருன்னு போட்டிருக்காங்க.
ஆஹ் அதாவது இந்த இங்க இருக்கின்ற அரசாட்சியை அப்பொழுது வந்து இஸ்ரேலில் ஒரு அரசாட்சி இருக்கும், அவரை வீழ்த்தக்கூடிய ஒரு ஆளா வருவாரு, அவர் தான் ஜீசஸ் அப்படிங்கறத இஸ்லாமும் நம்புது, கிறிஸ்துவமும் அதே போன்றதை நம்புறாங்க. அதுல மாற்று கருத்துலாம் கிடையாது. நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த யூத மதத்துடைய இந்த கான்செப்ட் இப்ப எப்படி போயிட்டு இருக்குன்னா, இந்த மூன்றாம் கோயிலை அமைக்கின்ற இந்த வேலைக்கு கிறிஸ்துவர்கள் உதவி தேவை.
ம்
கிறிஸ்துவர்களுக்கு ஜீசஸ் வந்து வரணும்னா யூதர்கள் வலிமை பெறணும்.
ம் ம்
நீங்க ஏன் கேட்டீங்களே ஏன் ஒன்னா இருக்காங்கன்னு, யூதர்கள் வலிமை பெற்றாதான் ஜீசஸ் வருவார்.
ம்
அப்ப யூதர்கள் வலிமை பெறணும்னா இஸ்ரேல் பெரிய அகண்ட இஸ்ரேலா மாறணும், வலிமையான இஸ்ரேலா மாறணும்.
அகண்ட அகண்ட இசை. ஸோ அதனால அந்த லாபில அது ஓடும்.
இந்த லாபி தான் ஓடுது.
அதனால இப்ப இந்த ஆஸ்திரேலியால பதினோரு பேர் சுட்டுக் கொலைக்கு அவங்க வந்து வழக்கம் போல ஒரு இஸ்லாமிய போபியாவா மாத்துறாங்க.
அது இஸ்லாமிக் போபியா மாத்துறாங்க. ஆனால் ரொம்ப தெளிவா ஆஸ்திரேலியா அரசு இதுக்கு வந்து இஸ்லாமிக் போபியா இல்ல, இது ஒரு அடிப்படைவாத ஏதோ ஒரு நிகழ்வு தான், பட் யூத வெறுப்பு தான்.
தொடர்பு இல்லை,
எப்படி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு கிறிஸ்துவ வெறுப்பு, ஒரு ஒரு ஃபண்டமெண்டலிஸ்ட் வந்து அந்த கிறிஸ்துவ எந்த அமைப்பும் பொறுப்பேற்றுக்கல, அது ஒரு தந்தை மகன் செஞ்ச வேலை.
இதுவரை அந்த அமைப்பு பொறுப்பேற்றுக்கல. ஆ
அவரும் அவர் ஆஸ்திரேலியா குடிமகனா என்று கேட்ட கேள்வி கூட என்ன ஆஸ்திரேலியா பதில் கொடுக்கல.
ஆ
அது முக்கியம். அந்த அந்த தந்தையும் மகனும் ஆஸ்திரேலியா குடிமகனா என்ற கேள்விக்கு கூட அவங்க பதில் கொடுக்கல.
ம்
ஆனால் இதை காப்பாற்றுறதுக்கு போய் உயிரை கொடுக்க முயற்சி பண்ணார்ல, அவர் வீரமான பேட்ரியாட், அவர் ஒரு சிறந்த ஆஸ்திரேலிய குடிமகன் என்று அல்பரி சொல்லிட்டார்.
ம்
அது மாற்றம் இல்லை. பெயர்கள் அவர்களுக்கு முக்கியம் இல்லை. அது அகமதா இருந்தாலும் ஷார்ஜா இருந்தாலும் ராகவனா இருந்தாலும் யாரும் பிரச்சனை இல்லை அவருக்கு. அவர்கள் ஆஸ்திரேலிய குடிமகன், அப்படித்தான் ஒரு குடிமகன் இருக்கணும் அப்படின்னு இன்னைக்கு அந்த பத்திரிகைகள் பக்கம் பக்கமாக எழுதுவதை பார்க்கிறோம். அது இன்னைக்கு உடஞ்சிருக்குல்ல. ஒரு காப்பாத்த போனவனும் அவன் பேர் தான், அதை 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 வந்து சுட்டவனும் அவன் பேர் தான். அது பேர் முக்கியம் இல்லை, அவருடைய கான்செப்டும் சித்தாந்தம் தான் முக்கியம் அப்படிங்கிறது.
முக்கியம். கண்டிப்பா இந்த சம்பவத்திற்கு ஒரு சம்பவத்துக்கு பின்னால் உலகத்தில் என்னென்ன செய்திகள்லாம் பரப்பப்படுது, அதை எப்படி பார்க்கணும், மேலோட்டமா பார்த்தா எப்படி தெரியும் அது இவங்க தான் பண்ணியிருப்பாங்கன்னா, ஆனால் உள்ளுக்குள்ள போனால் அது எவ்வளோ பெரிய அரசியல் இருக்கு, வரலாறு இருக்கு, அதை எப்படி புரிந்து கொள்ளணுங்கிறத ரொம்ப விரிவாக நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்கள் எடுத்து வச்சுக்கோங்க. மிக்க நன்றி.
நன்றி தோழர்.